தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படும் நகரம் எது? A Madurai, B Tirunelveli, C Palayamkottai, D Kanyakumari. விடை சி பாளையங்கோட்டை. தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் அமைந்துள்ள நகரம் எது? A Kovilpatti, B Tirunelveli, C Madurai, D Palayamkottai. விடை பி திருநெல்வேலி. பாளையங்கோட்டை தாமிரபரணி டேஷ் ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. ஏ கிழக்கு, பி மேற்கு, சி வடக்கு, டி தெற்கு. விடை ஏ கிழக்கு. பாளையங்கோட்டையில் அதிக அளவு இருப்பவை டேஷ். ஏ கல்வி நிலையங்கள், பி அழகு நிலையங்கள், சி சுகாதார நிலையங்கள், டி தீயணைப்பு நிலையங்கள். விடை ஏ கல்வி நிலையங்கள். இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுபவை டேஷ். ஏ திருநெல்வேலியும் கன்னியாகுமரியும், பி திருநெல்வேலியும் தூத்துக்குடியும், சி திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும், டி திருநெல்வேலியும் மதுரையும். விடை சி திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும். சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. ஆடிட்டர். ஏ மேலாளர், பி அலுவலர், சி பட்டய கணக்கர், டி முதல்வர். விடை சி பட்டய கணக்கர். கூற்று காரணம் சரியா தவறா கூறுக. கூற்று: இந்தியாவில் காற்றாலை மின் உற்பத்தி செய்யப்படுகிறது. காரணம்: காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா முதலிடம் வகிக்கிறது. ஏ கூற்று சரி, காரணம் சரி. பி கூற்று தவறு, காரணம் சரி. சி கூற்று சரி, காரணம் தவறு. டி கூற்று தவறு, காரணம் தவறு. விடை சி கூற்று சரி, காரணம் தவறு. பின்வருவனவற்றை சரியான வினை மரபோடு இணைத்து எழுதுக. முடை. ஏ பால், பி இலை, சி மாலை, டி கூடை. விடை டி கூடை. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. அகவும். ஏ குயில், பி மயில், சி புறா, டி கிளி. விடை பி மயில். சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம் டேஷ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஏ மேலும், பி ஏனெனில், சி எனவே, டி ஆதலால். விடை பி ஏனெனில். சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. டேஷ் 2 நாட்கள் மழை நீடிக்கும். ஏ மேலும், பி எனவே, சி ஆனால், டி இல்லையென்றால். விடை ஏ மேலும். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. மரம் கூட்டல் வேர். ஏ மரம் வேர், பி மரத்து வேர், சி மரவேர், டி மரத்தின் வேர். விடை சி மரவேர். சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. நாட்டுப்புறம் கூட்டல் பாடல். ஏ நாட்டுப்புறம் பாடல், பி நாட்டுப்புற பாடல், சி நாட்டுப்புற பாடல், டி நாட்டுப்புறப் பாடல்.
விடை டி நாட்டுப்புற பாடல். ஊர் பெயரின் மரூஉவை எழுதுக. மயிலாப்பூர். ஏ மயிலை, பி மன்னை, சி மதுரை, டி ஆம்பூர். விடை ஏ மயிலை. பேச்சு வழக்கு சொல்லுக்கு இணையான எழுத்து வழக்குத் தொடரை கண்டறிந்து எழுதுக. இன்னைக்கு காத்தாலே காப்பி குடித்தேன். ஏ இன்னைக்கு காத்தாலே சுடுதண்ணீர் குடித்தேன். பி இன்றைக்கு காலையில் குழம்பி நீர் குடித்தேன். சி இன்னைக்கு காலையில் கஷாயம் குடித்தேன். டி இன்றைக்கு காத்தாலே தேநீர் குடித்தேன். விடை பி இன்றைக்கு காலையில் குழம்பி நீர் குடித்தேன். ஊர் பெயரின் மரூஉவை எழுதுக. தஞ்சாவூர். ஏ நஞ்சை, பி புஞ்சை, சி தஞ்சை, டி புதுகை. விடை சி தஞ்சை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச் சொல்லை தேர்ந்தெடுத்தெழுதுக. ஒஞ்சி. ஏ 9, பி 1, சி 100, டி 1000. விடை பி 1. உனக்கு பாடத் தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு ஆடத் தெரியும் என்று கூறுவது. ஏ இனமொழி விடை, பி உருவது கூறல் விடை, சி உற்றது உரைத்தல் விடை, டி வினா எதிர் வினாதல் விடை. விடை ஏ இனமொழி விடை. சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. லீடர்ஷிப். ஏ தலைமகன், பி தனித்துவம், சி தலைமைப் பண்பு, டி தலைமைப் பொறுப்பு. விடை சி தலைமைப் பண்பு. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. செயப்பாட்டு வினைத் தொடரை கண்டறிக. ஏ பத்திரம் பதிவு செய்யப்பட்டது. ஏ பத்திரம் பதிவு செய்தான். சி பத்திரம் பதிவு செய்தாள். டி பத்திரம் பதிவு செய்யவில்லை. விடை ஏ பத்திரம் பதிவு செய்யப்பட்டது.